மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி
ஆபகூக் இரண்டாம் அதிகாரம் மூன்றாவது வாக்கியத்தை வாசிக்க கேட்போம். தாமதித்தாலும் காத்திரு, நிச்சயமாய் வரும், அது தாமதிப்பதில்லை. கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரன், அன்பு சகோதரி, அம்மா, ஐயா, நிறைய நேரங்களிலே நாம் கேட்கப்படுகிற காரியங்களை கடவுள் நமக்கு வாய்க்க பண்ணுகிறார். சில நேரங்களிலே அது தாமதமாகக்கூடிய ஒரு சூழலை நாம் பார்க்கிறோம். மருத்துவமனையிலே மருத்துவரை பார்ப்பதற்கு நாம் காத்திருக்கிறோம். இப்படி அநேக காரியங்களை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருப்போம். நிச்சயமாய் நம்முடைய காரியங்களுக்கு பதில் கொடுப்பார், அதை கிடைக்கச் செய்வார். ஜெபம் செய்வோம். பரலோக தேவன் இந்த வார்த்தையின்படி ஒவ்வொருவரையும் ஆஸ்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.